இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவரும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனங்களை வாசிப்போம்.
நீங்களும் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
முதல் தேவனுடைய ஐக்கியத்தில் நம்ம இருக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இன்னைக்கு மனுஷனுடைய வார்த்தை கேட்டு எது நன்மை தீமை தெரியாம இன்னைக்கு அநேக ஜனங்கள் வெக்கப்பட்டு பாவத்தில் விழுந்து போகிறார்கள். பிசாசானவன் ரெண்டு விதமான காரியத்தை உங்களுக்கு கொண்டு வருவான். முதல் பாவ எண்ணங்களை கொண்டு வருவான். ஜென்ம சுவாபம் அவனுடைய வாழ்க்கையில மாற்றிக்கொண்டே வர மாட்டான். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், யாரிடத்துல ஐக்கியமாக, தேவனிடத்துல ஐக்கியமாக இருக்கணும். ஏசாயா 59:2 சொல்வது, உங்கள் அக்கிரமங்களே உங்கள் பாவங்களை பிரிவினைகளையும் தடைகளையும் உண்டாக்கிறது. உங்களுடைய பாவங்களை தான் தேவனுடைய ஐக்கியத்தை பிரிக்க காரணமே அதுதான். கர்த்தரிடத்துல அதிகமாய் ஜெபிக்கப்பட வேண்டும். சங்கீதம் 121:7 வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குகளையும் விலகி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். ஆபத்து காலத்துல துணை மட்டும் இல்லை, அப்படி வரும்போது உன் சிந்தனைகள் உன் எண்ணங்கள் வரும்போது தேவோட ஐக்கியமாக இருக்கும்போது என்னன்னா அந்த கிரியையெல்லாம் பரிசுத்தமாக தேவ மாற்றி கொடுத்துருவா. இரண்டாவது காரியம், தேவ சபையிலே ஐக்கியமாக இருக்கப்பட வேண்டும். ஏன் தேவ சபையில ஐக்கியமாக இருக்க பார்ப்போம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 24, 25 வசனங்களை வாசிப்போம்.
மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரையொருவர் கவனித்து சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும்.
எங்கே 2-3 பேர் அங்கு நான் வாசம் செய்வேன். நீங்க தேவாலயத்துக்குள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா சாந்த குணத்தை தேவன் கொடுப்பார். அதான் சொல்றேன், ஆதியிலிருந்த அன்பை நீ என்ன பண்ண, நீ விட்டு விட்டாய், உன்மேல் எனக்கு குறை உண்டு. எதுக்காக தேவனுடைய ஆலயம்னா எந்த சிந்தனையோ பாவங்களுடைய இடம் கூடாதபடி தேவன் பார்த்து கொள்ளுவார். அப்ப எதுக்காக தேவன் ஆலயத்தில் சில பேர் சொல்லுவாங்க, ஆலயத்துக்கு வந்தால் நான் மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன், ஆலயத்துக்கு போனவொன்னு எனக்கு சோறு வருதுனாங்க. ஏன்னா ஆவியானவர் எங்கே உண்டு அங்கே விடுதலை உண்டு. அந்த தேவாலயத்துக்குள்ள கர்த்தருடைய மகிமை இருக்கிறனால அங்கே என்ன செய்வோம், கூடி நம்ம ஜெபிக்கும் போது அது மகிமையில் நிரப்புவோம். பெந்தகோஸ்து நாள் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மேலே அறையிலே 120 பேர் ஒரே மாதிரி ஜெபித்தார்கள். ஆனால் பல பல பாஷைகளை கொடுத்து தேவன் வரங்களுக்கு கனிகளை கத்த கொடுத்தார்.
அப்ப நம்ம என்ன செய்யணும்? சிந்தனையிலே பாவம் வரும்போது நீங்கள் தேவனை பின்பற்ற வேண்டும், தேவனை பிடித்துக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது, கர்த்தருடைய ஆலயத்திலே நீ நீடித்திருக்கப்பட வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 1-4 வசனங்களை வாசிப்போம்.
பெந்தகோஸ்தே எனும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாக்கி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினி மயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள்.
இது ஒரு மனமாய் ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவி இறங்கி பல பல பாஷைகளை பேசப்பட்டார்கள். அப்பதான் இயேசு கூட அந்த 12 சீஷர்களையும் வரங்களும் கனிகளும் பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய கனமான ஊழியத்தை அவர் செய்து வந்தார்கள். அப்ப சபை கூடி வர்றது நம்ம என்ன செய்யக்கூடாது? விட்டு விடக்கூடாது. குடும்பத்தில் ஐக்கியமாக இருக்கணும். உங்க சொந்த குடும்பத்தில் ஐக்கியமாக இருக்கணும். ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடுன்னு சொல்வார்கள். யோசுவா 24:15 நானும் என் வீட்டாரும் என்ற கர்த்தரையே நாங்கள் சேவிப்போம் என்று யோசுவா சொன்னார். குடும்ப ஜெபம், ஒரு தலைவன் மனைவி பிள்ளைகள் ஒன்றாக கூட இருக்கும்போது அவங்களுக்குள்ள கசப்பு வராது. அதே மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மகனோ ஒரு மனைவியோ பிள்ளைகளுக்கோ சண்டை வந்தால் அந்த ஜெப நேரத்தில் என்ன செய்வார்? தேவன் ஆலோசனை கொடுப்பாராமா. குடும்ப ஜெபம் நிச்சயமாக ஒவ்வொரு குடும்பத்தில் இருந்தால் தான் பிசாசானவன் நம்மளை வஞ்சிக்க மாட்டான். சங்கீதம் 133:1-3 வசனங்களை வாசிப்போம்.
இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமும் ஆனது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேலும் சியோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாய் இருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார்.
இயேசு கிறிஸ்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்ற அத்தனை பேரும் உங்களுக்கு சகோதரன் சகோதரிகள். இது ஒரு ஆசீர்வாதமான காரியம். சகோதர ஒருமித்த வாசம் செய்கிற காரியத்தில் சபைக்குள்ள ரட்சிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து ரத்தத்தை கழுவப்பட்ட அத்தனை பேரும் உங்கள் வாழ்க்கையில் சகோதரன். அவங்கள்ட்ட ஒருமனமாக இருக்கப்பட வேண்டும். எங்கே 2-3 பேர் அங்கே நான் வாசம் செய்வேன். இந்த கூடுகையை என்ன செய்ய விட்டு விடக்கூடாது. இது ஆண்டவர் சொல்கிறார். ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் தேவன் கொடுக்கிறார். அப்ப இது என்ன பண்ணும்? சகோதர ஒருமித்த வாசம் செய்தது எத்தனை நன்மை இன்பமானது. ஜெபிப்போம். அன்பு பரலோக பிதாவே, தேவனுடைய ஐக்கியத்தில் இருக்கணும்.
ரெண்டாவது, தேவ சபையில் ஐக்கியமாக இருக்கணும். மூன்றாவது, குடும்ப வாழ்க்கையிலே ஐக்கியமாக இருக்கணும். நான்காவது, சகோதரத்திலே ஐக்கியமாக இருக்கணும். பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் உம்மை விட்டு அவங்க விலகி இருந்தாலும் இந்த ஐக்கியத்தில் நீங்கள் சேருங்க. கர்த்தர் உங்கள் காரியங்களையும் ஆசீர்வதி காத்துக்கொள்வார். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.